நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல 3 கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து 30/4/2024 அன்னைக்கு சித்திரை 17ஆம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் 14ஆம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் 14ஆம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா 6 கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 6 கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் 2070ல தான் வந்து நடக்க போகுது. 1962ல வந்து பார்த்தீங்கன்னா 8 கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல 6 கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்டில் ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள்கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள்கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனால் விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் ஆன்லைன் மோசடிகளும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குரு வர்றாருங்க. உங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க மிகவும் நிதானமாக செயல்பட ஆரம்பிப்பீர்கள். அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். வீட்டுல நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நல்லா இருக்கும். புதிய வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க வந்து நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகு 11ல இருக்கிறது அருமையான அமைப்புங்க. திடீர் பணவரவு ஏற்படும். நீண்ட நாட்களாக ஒரு பணம் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயம் திடீர் பணவரவு ஏற்படும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திடீர் பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருடம் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. அதே மாதிரி பெண்கள் மூலியமாக உங்களுக்கு பணவரவும், மாமன் வழி வர்க்கத்தின் மூலியமாக, பிஸ்னஸ் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குடும்பத்திற்காக நீங்க சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. ஏன் அப்படின்னா 2 மற்றும் 5ஆம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம்.
ஒரு சுப செலவை வந்து கொடுக்கறது நிச்சயமான ஒரு உண்மைங்க. குடும்பத்து மன மகிழ்ச்சிக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து இந்த வருடம் வந்து கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. குருவோட பார்வையினால உங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது ரொம்ப வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட், அதாவது கரெக்டான ஒரு மருத்துவ வசதி கிடைச்சி அதன் மூலியமாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்தை வந்துட்டு குரு பார்க்கறனால உங்கள் குழந்தைகளோட படிப்புக்காக, அவங்களோட எதிர்கால தேவைகளுக்காக நீங்க வந்து பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிஸ்னஸ்க்காகவும் பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் பண்றதுக்காகவும் நீங்க வந்து கட்டாயம் சுப செலவு நிறைய பண்ணுவீங்க. சாஃப்ட்வேர் துறையில, ஆடிட்டிங் துறையில இருக்கவங்க, அக்கௌண்ட்ஸ் துறையில இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பிய இடம் மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கத்துல வேலையில இருக்கிறவங்களுக்கும் கட்டாயம் இடமாற்றம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடமாற்றம் கிடைக்குங்க. அதே மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கிறனால கால்சியம் வந்து அதிகமாக உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஜாப் அப்படி வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசாங்க உத்தியோகத்துக்காக நீண்ட நாட்களாக தேர்வு எழுதி சலித்து போனவர்களுக்கு உங்கள் ஜாதகம் வந்து சரியாக இருக்கிற பட்சத்துல கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கும் இந்த வருடம் பேர் புகழ் கிடைக்கும். குறிப்பாக வந்து ஆண் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பெண் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் இந்த வருடம் மிகச்சிறந்த நன்மை அரசியல்வாதிகளுக்கு. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதுங்க, ரொம்ப வருஷமா ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீர்ந்து ஒரு சுமூகமான உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு குருவோட பார்வை 7ஆம் இடமான திருமண ஸ்தானம், வாழ்க்கை துணைக்கான ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் திருமணத்துக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நாங்க ரொம்ப நாளா காதலிச்சுட்டு இருக்கோங்க, இன்னும் வீட்டுல ஏத்துக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் உங்க பெற்றோர்களை சமாதானம் பண்ணி இந்த வருடம் வந்து திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்பாகவும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், 7ஆம் இடம் அப்படிங்கிறது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்ங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் என்னைய புரிஞ்சுக்கல, அவர் வந்து சரியா என்னோட வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த தொழிலதிபர்களுக்கும் இப்போ உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நீங்க உங்களோட குடும்ப தேவைக்காக உங்க தொழிலிருந்து தேவையான நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பா வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்காங்க. உங்களோட மனைவிக்கு அரசாங்க உத்தியோகம், உங்களோட கணவருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இந்த வருடம் இருக்குங்க.
அதே மாதிரி 8ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு போனால் மட்டும் போதுமாங்க, அங்கே இருந்து நான் சக்ஸஸ் பண்ணுவேனா, அங்கே போனால் என்னால் பணம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்குறவங்களுக்கு அது கட்டாயம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குங்க. 9ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிங்க. குருவோட பார்வை 9ஆம் இடத்துல படுது. அதனால வெளிநாடு வாய்ப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் புதிய கடன் வாங்குறதையும் கொடுக்கறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கடன் அப்படிங்கிறத பெருசாக வாங்காமல் இருக்க வரைக்கும் நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில், ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க ஒரு தடவைக்கு 2 தடவை ஆலோசித்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது கட்டாயம் பல மடங்காக கொடுக்குங்க. ஆனால் நமக்கு தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களேன்னு கண்மூடித்தனமாக முதலீடு பண்ணக்கூடாதுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு அதன் மூலியமாக நல்ல லாபம். குறிப்பாக 11ல சுக்கிரன் இருக்கனால கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். அது கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவார்டு வாங்குற மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. புகைப்படத்துறையில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட் ஆடிட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வருமானம் கிடைக்க போகுதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்க, இங்க இருந்து வெளிநாட்டுக்கு மேன் பவர் ஏஜென்சி வச்சிருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. 9ல வந்து குரு பார்வைப்படுறனால உங்க பாக்கியஸ்தானத்தில் குருவோட பார்வை அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக 9ஆம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய இடம். தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா இப்ப அது வந்து சரியாகுங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டு பிரச்சனைகள் இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த வருடம் விலகி தந்தையோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக நீங்க தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களால அடைய முடியும். பெண்கள் மூலியமாக, பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பெண்கள் மூலியமாகவும் பணவரவு, பெண்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி கேட்ரிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நல்ல வருமானம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கை துணையோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட தொழிலை எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிறதெல்லாம் தாராளமாக பண்ணிக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் கணவனோட ஷேர் பண்ணி பண்ணும்போது இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் கொண்டக்கடலை தானம் பண்ணுறதும், குழந்தைகளுக்கு 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுறதும் உங்களுக்கு நன்மை பயக்குங்க. உங்களுக்கான ஆன்மீக பரிகாரம் அப்படின்னா பிரதோஷ வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் நாம பார்த்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்போ என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.